கலெக்டர் எஸ்.பி. நான் சொல்றதான் கேட்கணும். வைரலாகும் தர்மபுரி திமுக பொறுப்பாளர் தர்மச்செல்வன் ஆடியோ. திமுக அமைச்சர்கள் பல இடத்துல மக்களை ஏளனமா பேசின சம்பவத்தை நாம கேட்டிருப்போம். அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாம திமுக நிர்வாகிகளோட செயல்பாடும் இருக்கு. தலைவன் எவ்வழியோ தொண்டர்களும் அவ்வழியே அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி பல நிர்வாகிகளும் நடந்துக்கிறாங்க. தர்மபுரி கிழக்கு மாவட்ட செயலாளரா இருந்த தடங்கம் சுப்பிரமணிக்கு எதிரா சமீபத்துல கட்சி தலைமைக்கு புகார் பறந்ததால உடனடியா அவர்கிட்ட இருந்த பதவியை பறிச்சு கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரா தர்மசெல்வனை திமுக தலைமை நியமிக்குது. பதவி வந்த உடனேயே தன்னோட கெத்த காட்டுன்ற பேர்ல மாவட்ட செயற்குழு கூட்டத்துல அவரு பேசியிருக்காரு. அதை யாரோ ரெக்கார்ட் பண்ணி வெளியிடுறாங்க. அது சமூக வலைத்தளத்துல இப்போ வைரலா பரவி வருது. அந்த ஆடியோல நான் சொல்றத கேட்காத அதிகாரி இருக்க மாட்டான், கலெக்டர் நான் சொல்றதை தான் கேட்கணும், எஸ்.பி. நான் சொல்றதை தான் கேட்கணும், கீழே இருக்கிற அத்தனை நிர்வாகமும் நான் சொல்றதை தான் கேட்கணும், கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க, இதை நான் செய்வேன் அப்படின்னு மிரட்டல் விடுற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம், அந்த அதிகாரி இருக்க மாட்டான். இதில் யாரும் தலையிட முடியாது. நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்.பி. நான் சொல்றதா கேட்கணும், கீழேங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன்.
இப்போ இந்த ஆடியோ சமூக வலைத்தளத்துல காட்டுத்தீ மாதிரி பரவி வருது. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையில இது வேறையான்னு கட்சி தலைமை அவர் மேல கடும் கோபத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. அவரோட இந்த பேச்சுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டோரும் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.